ஸ்ருதி காணாம போனதுனால பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு பரபரப்பாக தேடிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க யாருக்குமே தெரியல. இவர் எங்கடா எங்கடான்னு கேட்டு இருக்கு. ரவியுமே வந்துட்டு வந்துடுறா, இப்போ தான் கால் பண்ணார், ஒரு காலம் முடிச்சுட்டு கிளம்பி வந்துட்டு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முத்துவுமே வந்துட்டு ஆஃபீஸ் போய் செக் பண்ணுறாரு. அங்கே போனாலுமே ஸ்ருதி இல்லைன்னு சொல்லிடுறாங்க. எங்கடா போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே போகிற பக்கம் தேடிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கே தேடியுமே கிடைக்கிறதில்ல. லேட் ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா ரவியை பிடிச்சி கேட்குறாங்க, எங்கே என் மகன், எங்கே என்ன பண்ண, யாருக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை அப்படின்ற மாதிரி கேட்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கே ஒர்க்குன்னு தான் சொல்லி போனா இன்னும் வரல, வெயிட் பண்ணுங்க வந்துருவா அப்படின்ற மாதிரி சமாதானப்படுத்துறாரு. ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு அண்ணாமலையுமே வந்துட்டு டேய் உண்மையை சொல்கிறேன், எங்கடா போயிட்டா அவ, எங்கடா இவ்வளோ நேரம் வரலன்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிட்டு இருக்கா. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி வராங்க. எங்கடி போயிட்டு இவ்வளோ நேரம், ஏன்னா உனக்கும் மாப்பிளைக்கு சண்டையா சொல்லிடி, அவ்வளோ ஒரு உண்டியெல்லாம் பண்ணிடுற அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா அம்மா கேட்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் தான் வேலைக்காக போயிருந்தேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால தான் நான் கால் பண்ண முடியல, நான் வந்துட்டல, ஒரு பிரச்சனை இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ருதியை பார்த்தீங்கன்னா எல்லாரும் சமாதானப்படுத்திடுறாங்க. ரவியுமே வந்துட்டு ஏன் ஸ்ருதி என்கிட்ட சொல்லாமல் போயிட்டு அப்படின்ற மாதிரி நைஸாக கேட்க, நீ என்னை ஆட் பண்ணல, அதனால தான் நான் உன்னை கொஞ்ச நேரம் தொலைஞ்ச மாதிரி நடித்தேன், என்னை பற்றி காணோம் சொல்லிட்டு ரொம்ப பதறி போயிட்டே அப்படின்னு நினச்சேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி ரவி நான் ட்ராமா போட, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என்னை காணோம்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமாயிப்பேன் எனக்கு தெரியும், உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது அப்படின்ற மாதிரி ஸ்ருதி சொல்லி கலாய்க்கிறாங்க. சரி சரி வந்துட்டு இல்லை வா போகலாம், உன்னை காணோம் சொல்லிட்டு எவ்வளோ பதறி போயிட்டு தெரியுமா, எங்கெங்கெல்லாம் அதுவும் முத்து மீனாவும் பார்த்தீங்கன்னா இன்னும் தேடிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கால் பண்ணுன்ற மாதிரி சொல்ல, ஸ்ருதியுமே வந்துட்டு கால் பண்ணிட்டு வாங்க முத்து எங்கே போயிட்டீங்க, என்ன என்ன தேடுறீங்க, நான் வந்துட்டேன் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நேராக முத்து பார்த்தீங்கன்னா கார் எடுத்து மண்டபத்துக்கு வராங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஏன் பழக்கம் வரல, சொல்லிட்டு போக மாட்டேன், எங்கே எங்கே காணோம்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தேன், இன்னும் எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒன்றும் இல்லை ரவியை வெறுப்பத்தெல்லாம் தான் அப்படி போனேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி எதாக இருந்தாலும் என்கிட்ட முன்னாடி சொல்கிறேன், நான் டென்ஷன் ஆக மாட்டேன்ல, இங்கே யாருக்கு என்ன நடந்தாலும் இருக்குதா டென்ஷன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து சொல்ல, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக போயிட்டு இருக்குது. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்ட் நடக்க போகுதுன்றது நான் அடுத்த வீடியோ சொல்கிறேன். மேலே இது பண்ண வீடியோ தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.